நம்ம இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போவோமா நரகத்துக்கு போவோமா அது நமக்கு தெரியாது. ஆனால் ஒருத்தர் வாழும்போதே சொர்க்கத்துக்கு போயிருக்காரு. எப்படின்னு பார்க்குறீங்களா? அவர் விஐபிங்க, அதனால் நேரடியாக போயிடலாம். நம்ம எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, இந்து மதம், கிறிஸ்தவ, முஸ்லீம், இன்னும் பல மதங்களை கூட இருக்கலாம். கூட்டம் கோவிலில் அதிகமாக இருக்கணும் போது நம்ம நேரடியாக போக முடியாது, கொஞ்சம் காத்து இருந்து தான் போக முடியும். ஆனால் விஐபி என்ன பண்ணலாம், நேரடியாக கோவிலில் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணலாம். அதுதான் விஐபி. அந்த மாதிரியான விஐபி தான் இவர். டைரெக்டாக இங்கேருந்து வாழும்போதே சொர்க்கத்துக்கு போயிடுவார். அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு ஆண், ஆணாக பிறந்தவங்க தாயாக மாறி இருக்காங்க. அது எப்படி ஆணாக பிறந்தவங்க அம்மாவாக மாற முடியும்னு பார்க்குறீங்களா? நம்மளுடைய மூன்றாம் பாலினத்தவர் இருக்காங்கல்ல, திருநங்கைகள், அவர்கள் ஆணாக பிறப்பாங்க, பெண்ணாக தங்களை மாற்றிக்குவாங்க. இருந்தாலும் கூட அவங்களால ஒரு குழந்தை பெத்தெடுக்க முடியாத காரணத்தால் ஒரு குழந்தையை தத்தெடுத்து தான் வளர்ப்பாங்க. அப்படி இருக்க இவர் மட்டும் எப்படி நேரடியாக தாயாக மாற முடியும்னு பார்க்குறீங்களா? மாற முடியும். அதுக்கு முதல்ல அவர் எழுதின இந்த கவிதையை கேளுங்க. தாயாய் மாற அழகு குறிப்புகள். மண்ணில் புதையவும் தீயில் கரியவும் சொர்க்கம் செல்ல உடலை போற்றி புழுக்க விடுவதும் எத்தகைய நியாயம், ஏதிதி லாபம். மண்ணில் புதையவும் தீயில் கரியவும் சொர்க்கம் செல்ல உடலை போற்றி புழுக்க விடுவதும் எத்தகைய நியாயம், ஏதிதி லாபம். எனக்கு பின்னால் எலும்பும் தோலும் உறுப்பும் எவருக்கேனும் உயிர் தரும் என்றால் அதுவே சித்தி, அதுவே மோட்சம் என்றே நம்பிடும் சொர்க்கவாசி நான். எனக்கு பின்னால் எலும்பும் தோலும் உறுப்பும் எவருக்கேனும் உயிர் தரும் என்றால் அதுவே சித்தி, அதுவே மோட்சம் என்றே நம்பிடும் சொர்க்கவாசி நான். மனித தோல் 15 கஜத்தில் 7 ஜோடிகள் செருப்புகள் தைத்தால் அவை அத்தனையும் என்னை சொர்க்கம் சேர்க்கும். மனித தோல் 15 கஜத்தில் 7 ஜோடிகள் செருப்புகள் தைத்தால் அவை அத்தனையும் என்னை சொர்க்கம் சேர்க்கும். காணா இன்பம் தொடர்ந்து காண கண்ணை பிறர் காண கொடுத்தால் காற்றடைத்த பையின் இடத்தில் இன்னொரு உயிரை வாழவிட்டால் ஆணாய் பிறந்த சோகம் போக்கி தாயாய் மாற தேர்ந்து விடலாம். காணா இன்பம் தொடர்ந்து காண கண்ணை பிறர் காண கொடுத்தால் காற்றடைத்த பையின் இடத்தில் இன்னொரு உயிரை வாழவிட்டால் ஆணாய் பிறந்த சோகம் போக்கி தாயாய் மாற தேர்ந்து விடலாம். எவ்வளவு ஒரு உயர்வான கருத்துக்கள். இந்த கருத்துக்களை எல்லாம் சொன்னவர் ஒரு புத்தரோ ஒரு சித்தரோ கிடையாது, ஒரு நடிகர். யார் அந்த நடிகர்னு பார்க்குறீங்களா? உலக நாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் Kamal Hassan. ஐயன் திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, சொல்லுதல் யாருக்கும் அரிய எளியவாம், சொல்லிய வண்ணம் செயல்னு. அந்த மாதிரி யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம். இருக்கிறதுல எது கடுமையானதுன்னா சொன்ன சொல்ல காப்பாற்றுவதும் சொன்ன நெறிப்படி வாழ்வதும். அந்த மாதிரி Kamal Hassan அவர்கள் உடல் உறுப்புகளை தானம் செய்யணும்னு மட்டும் சொல்லலை, முதல்ல தன்னுடைய உடல் உறுப்புகளை தானம் செஞ்சிருக்காரு. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையில தியாகராஜர் பாகவதர் காலத்திலிருந்து எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, விஜயகாந்த், அஜித், விஜய், விக்ரம், சூர்யா, தனுஷ், சிம்பு, ஆனால் இந்த மாதிரி பல ஹீரோக்கள் தமிழ் சினிமாவில் நடிச்சிருக்காங்க. ஆனாலும் உண்மையாலுமே இந்த நடிகனுடைய ரசிகன்னு சொல்லிக்கிறது யார் பெருமைப்படணும்னா கண்டிப்பாக உலகநாயகன் கமலஹாசனுடைய ரசிகன்னு சொல்லிக்கிறது எல்லாருமே பெருமைப்படலாம். எல்லா மதங்கள்லையும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான வழியை சொல்லியிருக்காங்க. நல்லது செஞ்சால் சொர்க்கத்துக்கு போகலாம், இல்லாதவங்களுக்கு ஒரு பொருளை கொடுத்தா சொர்க்கத்துக்கு போகலாம், எல்லா உயிர்கள் மேலே இறக்கப்பட்டாலும் சொர்க்கத்துக்கு போகலாம். பசி கஷ்டம் யாரெல்லாம் வருத்தப்படுறாங்களோ, வறுமையில் இருக்காங்களோ, யாரெல்லாம் படிக்கிறதுக்கு வழி இல்லாத இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தா சொர்க்கத்துக்கு போகலாம். அதுக்கு மேலே கோவில் குளங்கள்லாம் கட்டினா சொர்க்கத்துக்கு போகலாம். ஆனால் எல்லா கருத்துக்களையும் விட இந்த கருத்து தான் உயர்வானது நான் நினைக்கிறேன். பள்ளி கல்லூரி படிக்கக்கூடிய பல மாணவர்கள் இருக்காங்க. இதில் குறிப்பாக தமிழில் மனப்பாட பகுதின்னு ஒரு பாட்டை கொடுத்துட்டு அந்த செய்யுளை படித்து ஒப்பிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் எவ்வளோ பாடல்கள் இருக்குது, அதில் கட்டாயம் இந்த மாதிரியான கவிதைகளை இடம்பெற சொல்லியிருக்கலாம். அதே மாதிரி பள்ளி கல்லூரிகளில் இருந்து இன்னும் பல இடங்களில் தேசிய கொடியை ஏற்றி வச்சுட்டு ஒரு உறுதிமொழி எடுத்துக்குவோம். அந்த மாதிரி பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் பொது இடங்கள்லையும் மாதத்துக்கு ஒரு முறை இல்லை 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நல்ல நல்ல கருத்துக்களெல்லாம் சொல்லி நம்ம சபதம் ஏற்றுக்கலாம். இன்றைக்கி பல பல்கலைக்கழகங்கள் இருக்குது. அப்படி ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் இந்த மாதிரியான செய்யுள் பாடலை எடுத்து வைக்கும்போது மற்றவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். இது வேற கமல் சாருடைய கவிதைன்னு வேற சொல்லிட்டேன், வேற யாருன்னா எழுதின கவிதைன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, கேட்டு நல்லா இருந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க. இது உங்களுக்கு புரிஞ்சாலும் என்ன சொல்லுவீங்கன்னு பார்த்தியா, புரியலையே அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்கு நான் இடம் கொடுக்கவே மாட்டேன். நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா அந்த கவிதையோட பொருளோட இன்னொரு முறை சொல்கிறேன். தலைப்பை கேளுங்க. தாயாய் மாற அழகு குறிப்புகள். மண்ணில் புதையவும் தீயில் கரியவும் சொர்க்கம் செல்ல உடலை போற்றி புழுக்க விடுவதும் எத்தகைய நியாயம், ஏதிதி லாபம். ஒருத்தவங்க இறந்துட்ட பிறகு சொர்க்கத்துக்கு போனன்ற காரணத்துக்காக மண்ணில் போட்டு புதைச்சி வைக்கிறதுனாலையும் தீபமேற்றி நெருப்பில் இட்டு சுட்டு பொசுக்கி சாம்பலாகிறதுனாலையும் உடலை போற்றி புழுக விடுறதுனாலையும் அவங்க சொர்க்கத்துக்கு போக முடியாது. இந்த மாதிரி செய்கிறதுனால என்ன நியாயம், இதில் என்ன லாபம் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு பின்னால் எலும்பும் தோலும் உறுப்பும் எவருக்கேனும் பயன் தரும் என்றால் அதுவே சித்தி, அதுவே மோட்சம் என்றே நம்பிடும் சொர்க்கவாசினா. என்னை பொறுத்தவரையிலையும் சொர்க்கத்துக்கு போகிற வழினா என்னன்னு தெரியுமா? நான் இறந்துட்ட பிறகு என்னுடைய தோலும் என்னுடைய எலும்பும் என்னுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த உடல் உறுப்புகள் இன்னொரு உயிரை உயிர்ப்பிக்கிறதுக்காக, இன்னொரு உயிரை எழுப்புறதுக்காக என்னுடைய உடல் உறுப்புகள் இன்னொரு உயிரை காக்கும்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு அதுதான் சித்தி. மனித பிறவியே சாபத்திற்குரியது தான். மனிதன் திரும்பவும் மனிதனாக பிறந்தாலும் ஆடு மாடு பறவைகள் விலங்குகள் இந்த மாதிரி எந்த ஒரு உயிரினங்களாக பிறந்தாலும் அதுவும் பாவம் தான். அதனால் இந்த மனித பிறவினில் எந்த ஒரு உயிரும் மீண்டும் பிறக்காமல் நேரடியாக நான் இறைவன்கிட்ட போய் சென்றடைறேன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, வீடு பேறு அடைதல், இதுக்கு பேர் தான் மோட்சம் அடைதல்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய மோட்சம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய உயிர் இன்னொருத்தவங்களுக்கு உதவுறதுக்கு பேர் தான் மோட்சம். இதை தான் எனக்கு தெரிஞ்சு மோட்சம்னு நம்பக்கூடிய சொர்க்கவாசி நான். நான் இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போவானான்னு தெரியாது, ஆனால் நான் இருக்கும்போதே சொர்க்கத்துக்கு போயிடுவேன்னு சொன்னது இதுதான். மனித தோல் 15 கஜத்தில் 7 ஜோடிகள் செருப்புகள் தைத்தால் அவை அத்தனையும் என்னை சொர்க்கம் சேர்க்கும். காணா இன்பம் தொடர்ந்து காண கண்ணை பிறர் காண கொடுத்தால் காற்றடைத்த பையினிடத்தில் இன்னொரு உயிரை வாழவிட்டால் ஆணாய் பிறந்த சோகம் போக்கி தாயாய் மாற தேர்ந்து விடலாம். இந்த உடல்ன்றது வெறும் காற்றடைத்த பை. நான் இறந்த பிறகு இந்த உடலை விட்டு தான் என்னுடைய உயிர் பிரியுமே தவிர என்னுடைய உடல் உறுப்புகள்லாம் என்ன போகாது, உடனே இறந்து போகாது. சில மணி நேரத்துக்கு உயிராக தான் இருக்கும். அதுக்குள்ளே என்னுடைய உடல் உறுப்புகள்லாம் உள்ளிருந்து எடுத்து உடல் உறுப்புகள் யாரெல்லாம் இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு தானம் செய்கிறது மூலமாக நான் என்ன பண்ண முடியும், ஆணாய் பிறந்தவன் என்னுடைய சோகங்களை எல்லாமே போக்கி நான் தாயாய் மாற முடியும், நான் ஒரு அம்மாவாக மாற முடியும். எப்படின்னு பார்க்குறீங்களா? ஒரு அம்மா தானே ஒரு குழந்தையை பெற்றெடுப்பா, அந்த மாதிரி என்னுடைய உடல் உறுப்புகளால் இன்னொரு உயிரை நான் பெற்றெடுக்கிறேன். இந்த மாதிரி மிக மிக ஒரு உயர்வான கருத்துக்களை சொன்னவர் தான் டாக்டர் Kamal Haasan சார் அவர்கள். ஆனால் திரையில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நடித்து முடிச்ச பிறகு தனக்கான முகமூடிகளை கழட்டி வச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க.
ஆனால் ஒரு கலைஞன் திரையை தாண்டி மனிதனுடைய வாழ்க்கையோட மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுனால இதை நினச்சி நான் ரொம்பவே பெருமை அடைகிறேன். இதே மாதிரி நாம் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரையிலும் நான் உங்கள் Pagalavan Tamil.